ஜிபி முத்து நகைச்சுவைக்கு மட்டுமில்ல, கிரைம் செய்திக்கும் பஞ்சம் வைக்கிறது இல்லைன்னு சொல்ற அளவுக்கு பல புகார்கள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த சண்டை. காருக்குள்ள இருந்து தன்னோட மனக்குறைய கொட்டி தீர்த்துட்டாரு மனுஷன்.
வீடியோ யாருக்குன்னாச்சுன்னா என் நண்பர்களுக்கு தான். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒருத்தன் வளர்ந்து வந்தாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் சொந்தம் பந்தத்துக்கும் பிடிக்கவே பிடிக்காது. ம், என் மேலையும் என் மனைவி மேலையும் பொய்யான கேஸ் கொடுத்திருக்காங்க. ஆ, நான் தான் முன்ன குடி வந்து கேஸ கொடுத்தேன். என் பையனை அந்த குடியார நல்லா குடிச்சு போட்டு, ஆ, என் பையனை வந்து சின்ன பையனை பார்க்காம உன் தலையை வெட்டிடுவேன், உன் தாப்பனை போல வாரிய கோயில்ல திறக்கியது. கோயில் பிரச்சனையே இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். என் பாதையை மறுபடியும் அடைக்க வராங்க. மறுபடியும் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மரத்தை மொட்டையாக்கியாச்சு, முன்னாடி உள்ள மரத்தை வந்து வெட்டதுக்கு வராங்க. பூவரச மரமும் ஒரு வேப்ப மரமும் பெரிய மரத்தை. இதை நான் தட்டி கேட்டதுக்கு எல்லா செலவரும் சேர்ந்து என் மேல பொய்யான கேச கொடுத்து, சரி நான் அவளை அடிக்க முடியல, இந்த அமுதாங்குறவளை அடிக்க முடியல, நாங்க எல்லாம் அடிச்சோன்னு சொல்றோம்ல, அப்ப அவ புருஷன் எங்க போனான், அவ சொந்த பந்தம் எங்க போச்சு, எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. என் கண்காங்க அவ புருஷன் தண்ணி போட்டு நல்ல சரக்கு தண்ணி போட்டு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு பல்லெல்லாம் அவன் தான் உடைச்சான். ஆஹ் புருஷனே அடிச்சிட்டு லாஸ்ட்ல என்னையும் புருஷன் ஆக்கிட்டாவா. ஆஹ் அப்ப அவளுக்கு ரெண்டு புருஷன் மாதிரி ஆக்கி நான் தான் அவளை அடிச்ச மாதிரி ஆக்கி கேச கொடுத்திருக்கா, பொய்யான கேஸ்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல ஒரு பெண்ணை தாக்கியதா நடிகர் ஜிபி முத்து மற்றும் அவரது மனைவி உட்பட நாலு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடியை அடுத்த பெருமாள்புரத்தை சேர்ந்தவர் தான் நடிகர் ஜிபி முத்து. சின்ன திரையில பிக் பாஸ் மூலம் பிரபலமானவரான ஜிபி முத்து திரைப்படங்களையும் நடிச்சாரு. இந்த நிலையில இவர் வசிக்கும் அதே பகுதியில முத்து மகேஷ் அவரது மனைவி பாலா முத்தா என்பவரும் குடும்பத்தோட வசித்து வராங்க. கடந்த ரெண்டாம் தேதி ஜிபி முத்துவின் இரண்டு மகன்களும் அதே தெருவில் ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கும்போது அந்த வழியா வீட்டுக்கு வந்த பால அமுதாவின் கணவர் முத்து மகேஷ் அவங்கள திட்டி இருக்காரு. இதை தொடர்ந்து கொஞ்ச நேரத்திலேயே முத்து மகேஷ் வீட்டுக்கு வந்த ஜிபி முத்து முத்து மகேஷை தகாத வார்த்தைகளால திட்டினதா சொல்லப்படுது. அதுவே பெரும் சண்டையாகி அடிதடி வரைக்கும் போயிருக்கு. ஜிபி முத்து எதிர்த்தரப்ப அடிச்சதால சம்பந்தப்பட்டவங்களை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு போய் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில சேர்த்திருக்காங்க. இது சம்பந்தமா குலசேகரப்பட்டினம் காவல்துறையினர் ஜிபி முத்து, அவரது மனைவி அஜிதா, உறவினர்கள் அனிதா மற்றும் கணேசன் ஆகிய நான்கு பேர் மேலையும் மூணு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் மீண்டும் ஒரு வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு ஜிபி முத்து.
எங்கள் குடும்ப கோயில் பிரச்சனை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த பிரச்சனையை வச்சு இன்னும் அந்த கோயிலில் உள்ள உள்ளே வச்சு கோயில் பூசை நடந்துட்டு இருக்கும்போது இவன் வந்து வம்பு பண்ணி வெளியே இழுத்து வந்து பிரச்சனை ஆகி என்னை பூசை விடாக்கும் வைக்காம பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நான் பேசாமல் அந்த கோயில் பக்கமே போகிற கிடையாது, வெளியே தான் நிற்கேன். அதுக்கு பிறகு வர பார்க்கும்போது போகும்போது வரும்போது முறைச்சிட்டே இருக்கான். ஆனால் கேட்டாச்சுன்னா நான் எதுவுமே பிடிக்காது, எனக்கு எட்டி பார்க்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான்.
ஆ பண்ணிக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது ஒரு நூறு நாள் பிரச்சனை என் வீட்டுக்கிட்டே வச்சே பிரச்சனை பண்ணான். இப்போ ரெண்டாவது தேதி நான் சைக்கிளில் பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது அவனும் பையனும் ரெண்டு இரு பக்கமும் வந்துட்டு இருந்தானுவன். எனக்கு வந்துட்டு இருக்கும்போது நேப்பா மெதுவாக ஓராமல் போனானுன்னு சொன்னேன். அதை அவன் நேராக போய் அவங்க அப்பாட்ட போய் சொல்லி குடும்பத்தோட நான் நாலு அஞ்சு பேரும் வந்தாங்க. அதில் மெயினாக நாலு பேரும் வந்து என் ஒய்ஃபை வந்து ரொம்ப தாக்கிக்கிட்டாங்க.
யார் தாக்குனது?
தாக்குனது ஜிபி முத்து, அவங்க ஒய்ஃபு, அப்பா, குழந்தையா அவ்வளோ தாக்குனேன்.
குலசேகரப்பட்டினம் அந்த ஸ்டேஷனில் முந்தா நாளுக்கு எஃப்ஐஆரில் அது யார் மேலே?
எஃப்ஐஆர் நாலு ரூமில் எஃப்ஐஆர் இருக்குது.
யார் மேலாம்?
ஜிபி முத்து, அவர் பஞ்சாயதி, குழந்தையா, அப்பா.
இப்.